உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஒரு ரூபாய் சித்தர். இவரை சுத்தி நிறைய அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எல்லாருக்கும் நடக்குதான்னு கேட்டா இல்லையே சார்.
சென்னையிலே ஒரு ஸ்ரீசக்கரத்தின் நடுவிலே விற்றிருப்பதை போல விற்றிருக்கிறார் ஒரு ரூபாய் சித்தர். இந்த ஒரு ரூபாய் சித்தர் என்பவர் காமாட்சியின் அம்சமாகவே நான் காண்கிறேன். இப்போ எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அவரை நம்பிவிட்டால் வாழ்க்கையிலே வெற்றி. எனக்கு வந்து கிடைச்ச ஒரு அனுபவத்தை சொல்றேன். என்னன்னா, ஏதோ ஒரு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை கேட்டுறணும், நெகட்டிவாக கேட்டுறக்கூடாது. அவர்கிட்ட போய் நடக்குமா அப்படின்லாம் கேட்டுறவே கேட்டுறாதீங்க. அவர்கிட்ட போய்னா நடக்கணும்னு கேளுங்க. ரெண்டாவது, அவர் ஒரு மிக பெரும் சித்த புருஷர். சில சமயங்களில் நமது லாஜிக்கை மீறி மேஜிக் செய்பவர் ஒரு ரூபாய் சித்தர். ஒரு காலத்தில் பாம்பன் சுவாமிகள், வள்ளல் பெருமான், இப்பொழுது ஒரு ரூபாய் சித்தர். எனவே அவர் வாழும் காலத்தில் அவர் போய் பயன்படுத்திக்கணும்.
இவரை சுத்தி ஒரு நாய் கூட்டம் இருக்கு, இது எதனால சார்?
யோகிராம் சுரத்குமார் இருந்தார், அவரை சுற்றியும் ஒரு நாய் கூட்டம் இருக்கும். இது பேர் பைரவ சித்தி அப்படின்னு பேர். எல்லாருக்கும் பைரவ சித்தி வாய்க்கிறதா என்றால் வாய்க்கிறது கிடையாது. மிக பெரும் அருளாளர், சென்னைக்கு கிடைத்த பாகியம், சென்னைக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு வினைகள்ல இருந்து காப்பாத்திட்டு இருக்கார், நம்மளை கரையேற்றிட்டு இருக்கார். அவர் புகழ்தனை பெருமை பேச வேண்டும் என்றால் ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் முடியாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து அருளாளர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சித்தர்கள் அப்படின்ற ஒரு மனித நிலையை கடந்தவங்க வந்து இன்னைக்கும் இந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரையும் நம்ம கடவுளா பாக்குறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. அப்படிப்பட்ட அதிசயம் நிகழ்த்தக்கூடிய ஒரு சித்தரை பத்தி இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்காரு பவானி ஆனந்த் சார் அவர்கள். வணக்கம் சார்.
சகோதரி, கேள்விகளை தொடரலாம்.
சென்னையில வந்து ரொம்ப பிரபலமா இருக்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் சித்தர். இவரை சுத்தி நிறைய அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எல்லாருக்கும் நடக்குதான்னு கேட்டா இல்லையே சார், அது எதனால?
அம்மா, ஒரு ரூபாய் சித்தர் நான் அதிகம் சென்று பார்க்கும் ஒரு சித்தர். பொய் சொல்லாமல் சொல்ல வேண்டும் என்றால் அடியேன் வாழ்விலே மிக பெரும் மாற்றத்தை முன்னேற்றத்தை தந்தவர் ஒரு ரூபாய் சித்தர். அது என்ன, இவர் பேர் தெய்வ சிகாமணின்னு இருக்கே, நீங்கள் ஏன் ஒரு ரூபாய் சித்தர்னே சொல்றீங்க அப்படின்னு பலர் கேட்கலாம். ஒன்று என்று சொன்னாலே அது சூரியனை குறிக்கும், ஒன்று என்று சொன்னாலே அது சிவனை குறிக்கும். அப்பொழுது ரூபாய் என்று சொன்னால் சுக்கிரனை குறிக்கும், சித்தர் என்று சொன்னால் கேதுவின் தன்மை படைத்தவர் என்பதை அணிந்திருப்போம். அப்பொழுது ஒன்று என்பது மிக மிக முக்கியமான ஒரு எண். எல்லாவற்றின் தொடக்கமும் முடிவும் அனைத்தும் இந்த ஒன்றிலே தான் இருக்கின்றது. அப்பொழுது ஒரு புள்ளியை வச்சுட்டீங்கன்னா அந்த புள்ளியிலிருந்து தான் ஸ்ரீசக்கரம் என்ற யந்திரமே உருவாகும். அதுபோல சென்னையிலே ஒரு ஸ்ரீசக்கரத்தின் நடுவிலே விற்றிருப்பதை போல விற்றிருக்கிறார் ஒரு ரூபாய் சித்தர்.
இந்த ஒரு ரூபாய் சித்தர் என்பவர் காமாட்சியின் அம்சமாகவே நான் காண்கிறேன். இவர் ஒரு காலாங்கி சித்தரின் வடிவம் என்று கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு என்ன தோணும், ஏதோ ஒரு பேனால இவர் கிறுக்கிட்டே இருக்காரு. இவர் பேனாவிலே கிறுக்கக்கூடிய எண்கள், எண்கள் என்பது நமது கண்கள். ஒரு உலகத்தில் என்ன சொல்வான், நயனம் பிரதானம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அந்த நயனம் பிரதானம் என்பது சொல்லுவதைப் போல அந்த எண்களுக்கு ஒரு மகத்துவம் உண்டு. அப்போது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால், இது பரேசல்சஸ் சொன்னார். அவர் ஒரு மேரி மாதா ஆலயத்திற்கு பதினான்காம் நூற்றாண்டிலே செல்கிறார், ஃபாதர் ஆஃப் கெமிஸ்ட்ரி. இங்கே சென்று நீ அன்னையை அன்னை என்று நம்பி வழிபட்டால்தான் அன்னை உன்னை காப்பாற்றுவாள் என்றார். அப்போது ஒரு ரூபா சித்தர் என்ன அப்படின்னு சொன்னால், அவரை நம்பிவிட்டால் வாழ்க்கையிலே வெற்றி. எனக்கு வந்து கிடைச்ச ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். இந்த பயோலொகேஷன் அப்படின்வாங்க, அதாவது ஒரே சமயத்தில் ரெண்டு மூணு இடத்துல இருக்கிறது. அப்போ பலருக்கும் தெரிந்த உண்மை, ஒரு ரூபாய் சித்தர் அந்த தெருவை விட்டு எங்கும் செல்லுவது கிடையாதுன்னு. எனினும் இதே ஒரு ரூபாய் சித்தரை எனக்கு ஒரு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு வேலை ரொம்ப இழுத்துட்டு இருந்தது. நானும் என் மனைவி என்ன செய்யறதுன்னு தெரியல, கண்கலங்கி நின்றோம். அப்பொழுது இங்கே சென்று பார்த்தோம் ஒரு ரூபாய் சித்தரை. எனக்கு ரெண்டு மூணு தேவைகள் இருந்தது. அவர்கிட்ட என்னென்னா ஏதோ ஒரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை கேட்டுறணும். அவரை கேட்டு அதுவும் பாசிட்டிவாக கேட்கணும், நெகட்டிவாக கேட்டுறக்கூடாது. அவர்கிட்ட போய் நடக்குமா அப்படின்லாம் கேட்டுறவே கேட்டுறாதீங்க. அவர்கிட்ட போய்னா நடக்கணும்னு கேளுங்க. ரெண்டாவது, அவர் ஒரு மிக பெரும் சித்த புருஷர். நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பத்து பிரச்சனை இருபது பிரச்சனை எழுதக்கூடாது. ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஓரமாக நின்று வணங்கினால் கூட நன்மை ஏற்படும். அப்போ என்னாச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை, இவரை பார்த்துட்டு போயிட்டேன். இவர் நடக்கும்னு ஒரு இது பண்ணிட்டார். எதானா சராகணும் சராகணும்னு சரியாகணுன்ற வார்த்தையும் அதுவும் ஒரு மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு சின்ன செல்ஃபோன் ஓடிட்டுருக்கோம். அந்த செல்ஃபோனில் ஆங்கில படம் ஓடிட்டுருக்கோம். நமக்கு பாக்கியம் இருந்தால் அந்த ஆங்கில படத்திலே என்ன ஓடுகிறது என்று தெரியும். எனக்கு என்ன பண்ணுறேன், இவரை போய் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். திடீர்னு ஈரோட்டில் பார்க்கேன், மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் ஒரு ரூபா சித்தர் சுற்றிட்டு இருந்தார். அப்பொழுது இங்கும் இருக்கிறார், சென்னையிலேயும் இருந்தார், ஈரோடு மார்க்கெட் ஸ்ட்ரீட்டிலும் சுற்றிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தேன், பத்து நிமிஷத்தில் அந்த அலுவலகத்தில் எனக்கு செயல்பாடு வெற்றி அடைந்ததுன்னு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. மற்றொன்று, எனது நண்பர் ஒரு மருத்துவர், அவர் தந்தைக்கே உடம்பு சரியில்லை. என்கிட்ட கேட்குறார், அவர் தந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் சரி அவர் இதோட எப்போ முடியும் அப்படியே ஒரு மருத்துவர்கள் சிலதெல்லாம் நேரடியாக கேட்டுருவாங்க. நான் சொன்னேன், அவரை போய் பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை தருகிறார், ஒரு தண்ணீரை ஏதோ குடி ஏதோ சொன்னார். பத்து பன்னெண்டு நாள் கழித்து சென்னைக்கு வரேன். என் மருத்துவ நண்பரோட அப்பாவும் வந்துட்டார், நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தார். சில சமயங்களில் நமது லாஜிக்கை மீறி மேஜிக் செய்பவர் ஒரு ரூபாய் சித்தர்.
எனினும் ஏன் எல்லாருக்கும் பலன் தருவது கிடையாதுன்னா, எல்லாருமே அங்கே வந்து அவரை ஒரு சாதாரண ஒரு பக்கிரியை போல பார்க்கிறார்கள், சாதாரண ஒரு பிச்சைக்காரனை போல் பார்க்கிறார்கள். தோற்றத்திலே அவ்வாறு இருக்கிறார்.
ம்.
எனினும் அவர் உட்கார்ந்து இருக்கிறது வாசல்ல எங்கேன்னு பார்க்கணும், எம்எல்ஏ ஹாஸ்டலில். இது இப்படியும் சொல்லலாம், பல வருடங்களாக அவர் உட்கார்ந்திருந்த இடம் எம்எல்ஏ ஹாஸ்டல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்போது அவர் உட்கார்ந்திருந்த இடத்தின் பிரபாவம் எப்போவுமே வாசல்ல பிள்ளையார் தான் இருக்கும். உள்ளே ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள், வெளியே கணபதியாக வினையை நீக்குபவனாக வாழ்க்கையிலே வளத்தை சேர்ப்பவராக அந்த ஒரு ரூபாய் சித்தர் இருக்கிறார். எனவே தர்மமிகு சென்னை அப்படின்வாங்க. வெவ்வேறு காலகட்டத்தில் சென்னையில் ஏதோ ஒரு சித்தர்கள் தோன்றுவார்கள். ஒரு காலத்தில் பாம்பன் சுவாமிகள், வள்ளல் பெருமான், இப்பொழுது ஒரு ரூபாய் சித்தர். எனவே அவர் வாழும் காலத்தில் அவர் போய் பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்தணும்னா என்னென்னா, அவர்கிட்ட போய் பத்து கோரிக்கை வைக்கிறது, இருபது கோரிக்கை வைக்கிறது, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, அவரை தொல்லை பண்ணுறது கிடையாது. ஒரு தள்ளி நின்று வணங்கி அவருடைய அந்த அருள் அனுபவத்தை நான் இப்படி சொல்வேனே, நீங்கள் ஈரோட்டில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, ஜப்பானில் இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் சித்தரை மனசார வேண்டுங்க. எத்தனையோ என் நண்பர்களுக்கு பொருளாதார பிரச்சனை நொடிப்பொழுதில் தீர்ந்திருக்கிறது. எத்தனையோ பேருக்கு அரசியல் பதவிகள் இமீடியட்டாக கிடச்சிருக்கு. எத்தனையோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மை ஏற்படுது. இங்கே இருக்கிறவனுக்கு ஏன் ஏற்படுறதில்ல அப்படின்னா, அங்கே போயிட்டு இவன் கேட்குற பிரச்சனையெல்லாம் மாமியார் மருமக சண்டை, பக்கத்து வீட்டுக்காரன் குழாயடி தண்ணி பிரச்சனை, இதை கேட்டால் எப்படி? நீ ஒரு அரசனை காண செல்கிறாய், அரசனை காண செல்லும் பொழுது அரசனிடம் என்ன கேட்க வேண்டும்? எனக்கு ஒரு ஆயிரம் ஏக்கரா கொடுன்னு கேளு, இல்லாட்டி ஒன்றுமே கேட்காம சும்மா இரு. அங்கே போயிட்டு எனக்கு குண்டூசி வேணும்னு கேட்கக்கூடாது. ஒரு ரூபாய் சித்தர் என்பவர் உன் பிறப்பின் கர்மாவை நீக்கி உனக்கு அடுத்த நிலைகளுக்கு எடுத்து செல்லக்கூடியவர். எனவே தவறாமல் சென்று பாருங்கள், தரிசியுங்கள். அதெல்லாம் நமக்கு பெரிய பாக்கியம். அதாவது ஆடையை கண்டு ஏமாறாதே. இது வந்து எளிமையாக ஏற்றம் தருபவனாக இருக்கிறார். கேது என்பது சந்நியாசத்தை குறிக்கும், துறவை குறிக்கும். அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் எது? ஆட்சி பீடம் இருக்கும் இடம், சிம்மம். அவருடைய நட்சத்திரத்தை அப்போது மகத்தின் நட்சத்திரத்தை குறிப்பவராக சூரியனாக விளங்குகின்றார். தயவு செய்து சென்று வாருங்கள். வாழ்க்கையிலே வளம் பெருகும், நலம் பெருகும், வாழ்க்கையில் நல்லா வாழ்வாங்கு வாழ்வார்கள்.
ஓகே சார். இந்த ஒரு ரூபாய் சித்தரை நான் போய் பார்க்கும் பொழுது ஆஹ் இவர் பெருசா யார்கிட்டயும் பேசுறது இல்ல. இவரை சுத்தி ஒரு நாய் கூட்டம் இருக்கு, இது எதனால சார்?
அம்மா மாயம்மான்னு ஒரு சித்தர் இருந்தாங்க, கரெக்டுங்களா? கன்னியாகுமரி மாயம்மா. மாயம்மா ஜீவசமாதிக்கு அடிக்கடி சென்று வருபவன் தான் நான். இந்த மாயம்மா என்ன பண்ணுவாங்க, பல அற்புதங்களை செய்திருக்கிறார்கள். அவரை சுற்றியும் ஒரு நாய் கூட்டம் இருக்கும். யோகிராம் சுரத்குமார் இருந்தார், அவரை சுற்றியும் ஒரு நாய் கூட்டம் இருக்கும். மேலும் நம் ஒரு ரூபாய் சித்தரை சுற்றியும் நாய் கூட்டம் இருக்கும். இது பேர் பைரவ சித்தி அப்படின்னு பேர். எல்லாருக்கும் பைரவ சித்தி வாய்க்கிறதா என்றால் வாய்க்கிறது கிடையாது. எனக்கு இந்த பைரவ சித்தியை பற்றி சொல்லி தந்தவர் காலம் சென்ற ஒரு யோகி இருந்தார் கொல்லிமலையிலே. பேர் சொல்ல இப்போது சொல்லவில்லை, பிறகு சொல்கிறேன்.
கொல்லிமலையிலே வாழ்ந்த அந்த யோகி சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகளின் நேரடி சீடர். அது யார் சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகள்னா கூகுள் பண்ணால் வரும். எழுநூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் வாழ்ந்தவர். திருச்செந்தூரிலே ஜீவசமாதியான ஐவரில் ஒருவர். அந்த சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகளின் சீடரில் ஒருவனார். இவர் என்ன சொல்வார்னா, பைரவ சித்தி என்பது கட்டாயம் தேவை. நீங்கள் ஒரு நிலையை ஆன்மீகத்தில் அடைய வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக ஸ்ரீ சக்கரம் என்று சொல்கிறோம். அப்போது உள்ளே இருக்கக்கூடியது வந்து சர்வானந்த சக்கரம்ன்ற அந்த பிந்து, வெளியில் இருக்கக்கூடியது சர்வமோகன சக்கரம்னு சொல்லுவாங்க. ஒன்பது நிலைகள், நவநிலைகள்னுவான். இந்த நவநிலைகளையும் கடை கடைக்கணும் அப்படின்னா ரெண்டு உபாசனை ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஒன்று கணபதி உபாசனை. கணபதி ரொம்ப சிம்பிளாக இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. திபெத்தியர்கள் முக்கியமாக உபாசிப்பது, சீனர்கள் முக்கியமாக உபாசிப்பது கணபதி உபாசனை. நான் சொல்வேன், திபெத்திய புத்திசத்தில் குரு ரிம்போச்சே அப்படின்னு இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், பிள்ளையாரோட ஒரு மந்திரத்தை சொல்வார். அவர் என்ன சொல்வார், சாக்கியமுனி புத்தர் ஏழு முறை புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் கரணம் சரணம் கச்சாமின்லாம் சொல்லிட்டு, அவரோட தர்மம் சரணம் கச்சாமி சொல்லிட்டு ஏழு முறை பிள்ளையார் பேரை சொல்லுவார். அது வந்து என்னன்னா ஓம் ஆ, நாம் வந்து ஓமோட அப்படியே முடிச்சிருவோம். ஓம் ஆ கா ஹும் சோஹா. சோஹான்றது சுவாஹா, அப்படியே நடக்கட்டும்னு. அப்போது அவங்க என்னென்ன திபெத்திய புத்திசத்தில் முக்கியமான ஒரு விஷயம் கணபதி உபாசனை. ஏன் அது மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆனால் தான் சகசிராரத்தில் கொண்டு போய் நிறுத்த முடியும். அப்பொழுது அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த பைரவ உபாசனை. பம் பம் என்பது பயத்தை போர்க்கும். அதனால தான் சொல்லுவான் பைரவருடைய மந்திரங்களிலே ஓம் ஏம் I'm glam க்ளீம் க்ளூம் ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்துத்தாரணாய அஜாமிலபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நம சுவாஹா அப்படின்வாங்க. அப்போது சுவானத் வாகனமும் போக வேஷ்டியும் யோக தண்டமும் அணிந்தால் மட்டும்தான் அவன் யோகையின் கிடையாது. நம்ம ஒரு ரூபாய் சித்தரும் மிக பெரும் சித்தர், பைரவ சித்தி பெற்றவர். அப்போ பைரவ சித்தி பெறதுன்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. பல பிறவிகளில் பைரவ மந்திரத்தை சொல்லி, பைரவருக்கு எப்போவுமே நிறைய பேர் மந்திரத்தை சொல்கிறான், எல்லாருக்கும் சித்தி ஆயிருதா? கிடையாது. பைரவருக்கு எப்போ மந்திரம் சொன்னாலும் அதுக்கு பின்னாடி பாட்டு பாடணும். அதோட சீக்ரெட்டே அதுதான். என்னென்னா ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு சீக்ரெட் உண்டு. பைரவ மந்திரத்திற்கு பைரவ மந்திரம் சொன்ன பிறகு ஒரு பாட்டை பாட வேண்டும். சில பைரவ உபாசனை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் செய்யணும். எல்லா நேரத்திலும் பைரவ உபாசனை செய்யக்கூடாது. அதே போல் பைரவ உபாசனை செய்பவர்கள் பட்டு வேட்டி அணிந்திருந்தால் சிறப்பு. பைரவ உபாசனை எல்லோ கலர் ஃப்ரேம் போட்டிருக்கணும். இத்தனை ரூல்ஸ் உண்டு. அது ஒரு பைரவ உபாசனையை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் பதினெட்டு பிறவி ஆகும் முழுசாக முடிக்கணும்னா. அது மாதிரி பதினெட்டு பிறவி முடித்திருந்தால்தான் இவரது சக்தி நிலைகள் கெட்டும். எனக்கு இந்த பைரவ உபாசனை வழி வழியாக உண்டு. எப்படின்னா, கொங்கண சித்தர் போகருக்கு பைரவ உபாசனை போகர்கிட்டருந்து வாங்கினவர் கொங்கணர். ஓகே, அப்போது கொங்கணர் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த பைரவ உபாசனை செய்து கொண்டே இருந்தார். பொன் ஊதியூர்னு ஒரு மலை இருக்குது காங்கேயத்துக்கிட்ட.
ம்.
அது பொன் ஊதியூர்னா என்னன்னா பொன்னை ஊதுவது ரசவாதத்துக்கு. ஊதும் பொழுது இருக்கிறதுலே காஸ்ட்லியான மெட்டல்னா இரிடியம், பிளாட்டினம் அதெல்லாம் தான். தங்கம் அவ்வளோ விலை கிடையாது. இருந்தாலும் தங்கம் அதிகம் துரிசுப்படியாத பொருள், ஆக்சிடைஸ் ஆகாது. உடம்பு ஆக்சிடைஸ் ஆகாமல் இருக்கணும். அதனால அப்படி ஆகலைன்னா தான் சிவநாமத்தை ஓத முடியும், உணர முடியும். அப்போது சித்தர்களில் அடிப்படை பாடத்தை படுக்கணும்னா பதினெட்டு பிறவி ஆகும். அது என்ன பாடம்னா பைரவ மந்திர உபாசனை. இவர் அதை போல ஒரு மத் பைரவ மந்திர உபாசனையை முடித்திருக்கிறார். உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் சித்தர்கள் காலக்கணக்குன்னு ஒன்று உண்டு. இப்பொழுது இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு ஐம்பத்தோரு வயசு. இந்த பிரம்மாவோட ஒரு நாள் நாலு கல்பம். ஒரு கல்பம் என்பது நான்கு யுகம். ஒரு நான்கு யுகம்ன்றது பல ட்ரில்லியன் ஆஃப் இயர்ஸ். இன்னைக்கு மத்தியானத்தில் பிரம்மாவோட வயசில் மத்தியானம் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு நாளில் ஒரு இந்திரன் ஒரு இந்திராணி உண்டு. இந்த பிரம்மாவின் ஒரு நாளைக்கு இந்திரன் இந்திராணி, தரணேந்திரன் பத்மாவதி. நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த கணக்குன்றது ஒரு காலக்கணக்கை கடந்தது. இதை போல பதினெட்டு பிறவிகள் பிறந்தவர் இந்த ஒரு ரூபாய் சித்தர் என்பது எனக்கு அடியேனுக்கு வேறொரு நிலைகளிலே ஜீவநாடியிலே கிடைத்த ஒரு வாசகம். அப்போ ஒரு ரூபாய் சித்தரோட மகிமை என்னவா இருக்கணும். அதனால்தான் அடியேன் அவ்வப்போது சென்று அவரை வேண்டி வணங்கி வரம் பெற்று வருகிறேன். அதாவது மிக பெரும் அருளாளர், சென்னைக்கு கிடைத்த பாக்கியம். சென்னைக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு வினைகள்ல இருந்து காப்பாத்திட்டு இருக்கார், நம்மளை கரையேற்றிட்டு இருக்கார். அவர் புகழ்தனை பெருமை பேச வேண்டும் என்றால் ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் முடியாது.
பக்கத்துல இருக்கக்கூடிய பொக்கிஷம் வந்து யாரு கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னுவாங்க. அதே போலதான் தெய்வமணி சித்தருடைய அருள் வந்து யாருக்கும் தெரியறதில்ல. இந்த வீடியோக்கு அப்புறம் அவங்க எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி சார்.
சிவசிவா.